நீங்கள் ஒரு தட்டு கீ கீழே வந்து ஏதாவது ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுக்கிட்டு மேலே தட்டில் இந்த கேக்கை வச்சுட்டு அப்படியே லைட்டாக வந்து ரொட்டேட் பண்ணியே விடுங்க. இதை நம்ம பேக்கரியில் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு கேக் வந்து சூப்பராக வந்து நம்ம க்ரீமை அப்ளை பண்ணிட்டோம். இப்போது இது மேலே நான் வந்து நம்ம சைடில் நட்ஸ் வந்து எப்படி வந்து கார்னிஷ் பண்ணலான்றதை காட்டுறேன். பாருங்கள், நான் ஃபுல்லாக சுற்றி வந்து நட்ஸை வந்து நம்ம பிஸ்தா, பாதாம், முந்திரி வந்து கிரைண்ட் பண்ணோம் இல்லையா, அதாவது கோர்ஸ் பவுடராக எடுத்தோம் இல்லையா, அதை வந்து நான் சுற்றி ஃபுல்லாக வந்து நான் வந்து அதை கார்னிஷ் பண்ணிட்டேன். இப்போது இது மேலேயும் நம்ம வந்து கார்னிஷ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட பிஸ்தா கேக் ரெடி. ரொம்ப ரிச் அண்ட் டெலிஷியஸான பிஸ்தா கேக். நம்ம பேக்